ஃபர்ஸ்ட் இந்த கிரக பெயர்ச்சி எப்ப பெயர்ச்சி ஆகிறார்? கரெக்டா பாத்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாசம் இருபத்தி நாலாம் தேதி, அதாவது மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அஸ்வினி நட்சத்திரம் ஒன்னாம் மாதம் பெயர்ச்சி ஆகிறார். ஆகி மே மாசம் பத்தொன்பதாம் தேதி வரை இந்த பெயர்ச்சி இருக்குது. சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. சுக்கிரனா யாருங்க? ஆசையை காட்டக்கூடிய கிரகங்க, திடீர் ராஜ யோகத்தை காட்டக்கூடிய கிரகங்க. அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். குரு சுக்கிரன் டிவில மாத பலனா இருக்கட்டும், இல்ல ஆங்கில மாதமா இருக்கட்டும், தமிழ் மாதமா இருக்கட்டும், இல்ல எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு கொடுத்துருக்கீங்க. நிறைய ஜாதகமும் எனக்கு கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. நம்முடைய சேனல் ஒரு லட்சம் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் நம்ம கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ, நம்முடைய ஆன்மீக சிந்தனை குரு சுக்கிரன் டிவியில் பார்க்கக்கூடிய அனைவருக்கும் நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறது ஃபுல்லா டீட்டெயிலா பார்ப்போம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலா ராசி என்பர்களே, பொதுவாக துலா ராசி கால புருஷனுடைய ஏழாவது ராசி தாங்க இந்த துலாம் ராசி. துலா ராசியில பிறந்துட்டா உங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும் இதுலயுமே பாருங்க. எப்போதுமே வேலை தொழில் மேல நிறைய அக்கறை காட்டக்கூடிய நபர்கள் துலா ராசி என்பர்கள். பொதுமக்களுடைய தொடர்புல போகக்கூடிய நபர்களும் இந்த துலா ராசி என்பர்கள் தான். ஏன்னா இது ஏழாவது ராசினால நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்னா அதிகமா இருக்கும் துலா ராசி என்பர்கள்ட்ட. அது மட்டும் இல்லாம ரொம்ப கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய குணமும் இந்த துலா ராசி என்பர்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். பொதுமக்களுடைய சேவையில ஈடுபாடு பண்றது பாத்தீங்கன்னா இந்த துலா ராசி என்பர்கள் தான். அது மட்டும் இல்ல, பொதுவாக அந்த ராசியில பிறந்துட்டா பாருங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி இவங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க துலா ராசிக்காரங்க. ஏன்னா இது சரராசி, வேகமாக இயங்கக்கூடிய ராசிக்கிறாங்க. இப்போ ஒரு லட்சியத்தை நினைச்சா கண்டிப்பா அந்த விஷயத்தை அடையணுங்கிற அப்படிங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும். பெரிய பெரிய தொழிலதிபர்கள், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் இதெல்லாம் நிறைய விரும்பக்கூடிய நபர்கள் யாருன்னா துலா துலா லக்னமா இருப்பாங்க, இல்ல துலா ராசி என்பவர்களா அதிகமாக இருப்பாங்க. அப்படியோட துலா ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது சம்பந்தமாக ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன்கள் தான் கொண்டு போறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு சாதகம், பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பாத்துக்குங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப உங்க விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும். விதி ஜாதகத்துல உங்களுக்கு சுக்கிர பகவான் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்காருன்னு பாருங்க. உங்களுடைய லக்னத்துக்கு அவர் நல்லவரா கெட்டவரான்னு சொல்லி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம்.
ஏன்னா ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகம் தான். இப்போ உங்களுக்கு சுக்கிர பகவான் ஒரு சில ஒரு சில பேருக்கு யோகமா வருவாரு, ஒரு சில பேருக்கு பலவீனமா வருவாரு. ஏன்னா யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்குமே ஒரு இறைவன் ஒரு கர்ம வினை கண்டிப்பா கொடுத்துருப்பார். அந்த கர்ம வினை எப்ப வேலை செய்யும்? நம்ம இப்ப பிறப்பு ஜாதகத்துல தசாபுத்தின்னு ஒண்ணு வருது பாத்தீங்களா, அப்பதான் வேலை செய்யும். நீங்க ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இவருக்கு தொழில் நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், படிப்பு நல்லா இருக்கும், கல்வி நல்லா இருக்கும், திருமணம் இத்தனை வயசுக்கு அப்புறம் பண்ணலாம், இதுக்கப்புறம் தான் அந்த கிரகம் வருது, ஏதாச்சும் சொல்லுவாங்க. உங்களுடைய ஜாதகத்துல திசை புத்தியை வச்சு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு ஒரே மாதிரி திசைகள் புத்திகள் உங்க ஜாதகத்துல நடக்காது, மாறி மாறி நடக்கும். அப்ப உங்க சுக்கிர பகவான் உங்களுக்கு என்ன ஒரு அனுகூலத்துல இருக்கான்னு பார்க்கணும். தசாபுத்தி சிலைனா என்ன பண்ணுவாங்க, பரிகாரங்கள் ஒரு சில வழிபாடு பண்ணும்போது அந்த பெருசா உள்ள பாதிப்பை சின்னதை பரிகாரத்துல குறைக்கலாம். அதனால நம்ம முன்னோ நம்முடைய முன்னோர்கள், முனிவர், சித்தர்கள் நிறைய பரிகாரத்தினால கொடுத்துட்டு போயிருக்காங்க. பெருசா உள்ள பாதிப்பை பரிகாரத்தை சின்னதா குறைக்க முடியும். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லி ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு இந்த சுக்கிர பயிற்சியை பாருங்க. ஏன்னா சுக்கிரன் யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்கும் ஆசை இருக்கும். லைஃப்ல இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நிறைய ஆசை என்ன மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தான். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகமும் சுக்கிர பகவான் தான். சொகுசு காரு, சொகுசு பங்களா, ஒரு ஆடம்பர பொருட்கள், கலை, இசையெல்லாம் இதெல்லாம் விரும்பக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான். இது நல்லா இருந்தா இது எல்லாமே நல்லா இருக்கும். அப்படிப்பட்ட கிரக பயிற்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவீங்க, ஒரு பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் ஜாதகத்தை பார்த்துட்டு பலன் எடுங்க, துல்லியமா ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா துளாராசி என்பவர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுத கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். எங்களுடைய சேனலுடைய நோக்கமே நம்முடைய ஆன்மீக பயணம் உங்களுக்கு நல்லபடியா கிடைக்கணும். யாருமே கர்மவினை இல்லாம பிறக்க முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு இறைவன் கண்டிப்பா கர்மவினை கொடுத்துருப்பாரு. அந்த காலகட்டம் வரும்போது கண்டிப்பா அந்த கர்மவினை சந்திச்சுதான் ஆகணும். ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து அதுக்கேற்ற பரிகாரங்கள் பண்ணும்போது எல்லாமே ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். இப்ப சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு என்ன யோகத்தை தரப்போகுது, இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறோம் பார்ப்போம். உங்க ராசில இருந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து உங்க ராசி பகவான் ஆறாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க. அதாவது மீன ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து உச்சமான சுகு சுகு சூரியோட சேர்ந்து உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் இருக்கார். அடுத்து எட்டாம் பாவத்துல குரு பகவான் பயிற்சி ஆகிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவத்துல கேது பகவான் இருக்காரு. அதுவும் இந்த சுக்கிர பகவான் பாருங்க, உங்க குரு பகவான் பாருங்க, மே மாசம் ஒன்னாம் தேதிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த சுக்கிர பயிற்சி ஏப்ரல் மாசம் இருபத்தி நாலு இருபத்தி நாலுல இருந்து மே மாசம் பத்தொன்பதாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி.
அப்ப இந்த இந்த காலகட்டம் பார்க்கும்போது பாருங்க, உங்களுக்கு சுக்கிர பகவான் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காரு. இதுக்கு முன்னாடி ஆறாம் பாவத்துல போய் இருந்தாரு. எங்க இருந்தாரு? ஆறாம் பாகத்துல இருந்தார். ஆறாம் பாவத்துல உச்சமா இருந்தார் சுக்கிர பகவான். ஆறாம் பாவத்துல உச்சமான இடத்துல உட்கார்ந்தாரு. இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவர் ஏழாம் பாவத்துக்கு பதினோராம் வீட்டு அதிபோட சேர்ந்து பலப்படுத்தி உங்க ராசியை பாக்குறார். பதினொன்னுங்கிறது உபஜயஸ்தானம்ன்றாங்க, அதுவும் லாபஸ்தானம். அதாவது லாபஸ்தானத்தை வந்து இந்த பதினோராம் பாவத்தை சொல்றாங்க. ஒரு மனிதனுக்கு பதினோராம் பாவம் நல்லா இருந்தா லாபங்கள், இன்கம் எல்லாமே நல்லா இருக்குங்கிறாங்க. அந்த இடத்துல இருந்து அவர் அங்க இருக்கிறார், உச்சமாயி உங்க ராசியை பாக்குறாரு அந்த வீட்டு அதிபதி. சூரியனும் சுக்கிரனுடைய பார்வையே மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு. என்னைய பொறுத்தவரையும் பாருங்க, இந்த சுக்கிர பயிற்சி உங்க வாழ்க்கையில நிறைய இழந்ததை எடுக்கக்கூடிய பயிற்சியை தான் கண்டிப்பா ஆறும். மத்த கிரகம்னா கொஞ்சம் லேட் ஆகும் பலனை கொடுக்க. ஆனா அந்த சுக்கிர பகவான் அப்படி கிடையாது, வந்த உடனே ஒரு பலனை கொடுத்து போயிடுவாங்க. எல்லாரும் பாருங்க, சுக்கிர புத்தியோ சுக்கிர தசையோ வந்துட்டா பாருங்க, ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க. ஆஹா, நமக்கு சுக்கிர பகவான் எதுவும் யோகத்துல இருக்கா, சுக்கிரன் எதுவும் யோகத்தை கொடுக்குறா சொல்லி எல்லாருமே ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். அப்ப உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை இப்ப கொடுக்க போறான்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, என்னைய பொறுத்தவரை இந்த சுக்கிர பயிற்சி நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்குது. இதுக்கு முன்னாடி ஆறாம் பாவத்துல இருந்தாருங்க. ஆறுல இருந்தா என்ன, கடன், நோய், எதிரி, பகை பிரச்சனை, உடல் பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு தடையில கொண்டு வந்து கொடுத்திருப்பார். நல்லா பாருங்க, உங்களுக்கு தந்தையுடைய உடல்ல, பூர்வீக சொத்துல, பூர்வீக இடத்துல, டாக்குமெண்ட்ல, இடத்துல, பூமியில ஏதாச்சும் ஒரு விரைய செலவுகள், இல்ல மருத்துவ செலவுகள், உடல் உபாதைகள், நண்பர்கள் பழக்க வழக்கத்துல ஒரு பிரச்சனைகள், தடைகள், இது எல்லாமே சந்திச்சிருப்பாங்க. என் மனைவி கிட்ட ஒரு மன வருத்தங்கள், இல்ல கணவருடைய உடல் உடல் ஒரு தாக்கங்கள், ஜாமீன் போட்டு மாட்டிப்பது, இது மாதிரி சில நிறைய விஷயத்த இதுக்கு முன்னாடி பார்த்தாங்க. அதாவது இந்த துளாராசிக்காரங்க ஒரு எதிரியும் புதிரியுமா இருந்தாங்க. எது எடுத்தாலும் ஒரு தடையாருன்னு சொல்லுவாங்களே, எனக்கு எங்க இருந்தாலும் தெரியல எதிரி வர்றான்னு தெரியல சொல்லுவாங்களே, அது மாதிரி நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல நிறைய ப்ரெஷர்கள், நிறைய தடைகள், இது எல்லாமே துளாராசிக்காரங்க பார்த்தாங்க. எதிரி பகையை நிறைய பேர் பார்த்தாங்க. எதிர்பார்த்த அளவுக்கு அங்கே சிறப்பான ஒரு பலனை துளாராசிக்கு கொடுக்கல. யார் ஜாதகத்துல சுக்கிர பகவான் சரியா இல்லையோ, நான் சொன்ன மாதிரி பாருங்க, கடனோ பகையோ எதிரியோ உடல் பிரச்சனையோ வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ ஏதாச்சும் ஒரு எதிரி பகை பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு விஷயத்த துளாராசிக்காரன் கண்டிப்பா பார்த்திருப்பாங்க. இதுக்கு முன்னாடி நான் சொல்றது. இப்போ அவர் ஏழாம் பாவது பயிற்சியாகி உங்க ராசியை பாக்குறாரு. அப்படி பார்க்கும்போது இங்க நிறைய கெட்ட பலனை கொடுக்க மாட்டார், நிறைய நல்ல பலனை கொடுக்கறதுக்கு நூத்துக்கு நூறு பெர்சன்ட் இந்த சுக்கிர பகவான் யோகத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். சுக்கிரன் கொடுக்கறதுக்கு வர்றாரு. அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, மேசராசில அஸ்வினி, பரணி, கார்த்திகை. அஸ்வினிங்கிறது கேது நட்சத்திரம். அடுத்து பரணி உங்களுக்கு எப்ப நல்லா இருக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டா பாருங்க, அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, மே மாசம் அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே யோகமா மாறும். உங்களுக்கு நிறைய தடைகளை கொடுப்பாரு, ஆனா தடைகளை நீக்கிடுவாரு. உங்களுக்கு கரெக்டா மே மாசம் அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் தான் சுக்கிர பகவான் சுயசாரம் வாங்கி உங்க ராசியை பாக்குறாரு. அப்ப இங்க நிறைய யோகத்தை கண்டிப்பா கொடுத்துட்டு போயிடுவாரு. நிறைய பேருக்கு நல்ல யோகங்கள் வருது. எழுத்து, கணிதம், படிப்பு, கல்வி எல்லாமே இருக்கட்டுமே.
டாக்குமெண்ட்ல எவ்வளவு ஒரு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இருக்கட்டுமே, துளாராசிக்காரங்க பாருங்க, டாக்குமெண்ட்ல இடத்துல பூமியில ஏதாச்சும் ஒரு வழக்கு பிரச்சனை, எந்தெந்த வழக்குகள் இருக்கோ அந்த வழக்குலாம் சரியாக போகுது. ஏன் பதினோராம் வீட்டதி கூட அவர் சேர்ந்து இருக்கலாம், இந்த வழக்குகள் அங்கே இருக்காது. அந்த தடைகள் நீங்கி நிறைய அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு துளாராசி என்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இதான் முதல் பலன். வெளிநாடு போறது, வெளியூர் போறது நிறைய பேர் போய்க்கலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறு இடமாற்றம் கண்டிப்பா துளாராசிக்காரங்க பண்ண போறாங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி நான் சொல்றது மே மாசம் பத்தொன்பதாம் தேதிக்குள்ள பாருங்க, ஒரு இடமாற்றம் உங்களுக்கு வருது. செவ்வாயோட வீட்டை போய் உட்கார்ந்துருக்காரு. அப்ப சரமாக வேகமாக இயங்க போகுதுன்னு அர்த்தம். அப்ப பாருங்க, உங்களுக்கு நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா கொடுக்குறாரு துளாராசிக்கு. எல்லாமே வெற்றியா இருக்கு. இனிமே தடைகள் கிடையாது. துளாராசி என்பதற்கு நிறைய ஒரு வெற்றியா தான் வரும். திருமணம் பேசி நிறைய பேர் பேசுவாங்க. கணவன் மனைவிக்குள்ள நிறைய தடை, பிரச்சனை, ஒரு மந்தமான தன்மை, திருமணம் நடக்காம தள்ளி தள்ளி போறது எல்லாமே இருந்துச்சு பாத்தீங்களா. உங்களுக்கு பாருங்க, கரெக்டா மே மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா திருமண சந்தோஷம் உங்களுக்கு அனுகூலமா வந்துடும். திருமண பேச்சு பேசி கண்டிப்பா திருமணம் பண்ணக்கூடிய காலகட்டம் கண்டிப்பா வரும். மே மாசம் பதினஞ்சுக்கு அப்புறம் சித்திரை மாசம் முடிஞ்ச வைகாசியத்துல கண்டிப்பா திருமணம் முடியணும். அதுல உள்ள வழக்கு பிரச்சனைகள், போட்டிகள், போராட்டங்கள், தடைகள்லாம் இருக்காது. இனிமே நிம்மதியான ஒரு அனுகூலத்தை இந்த காலகட்டம் கொடுப்பாரு. நான் சொல்ற திருமணம், முதல் திருமணம் சொல்லி இல்ல இரண்டாவது திருமணம், ரெண்டு திருமணம் ஓகே ஆகும். ஏன்னா பதினொன்னு கூடியவரும் இங்க இருக்காரு பாருங்க, ரெண்டாவது திருமணம் சார்ந்த விஷயம் அதுவும் அனுகூலமா இருக்கும். அதுல கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு கணவன் மனைவிகளுக்கு தெரிஞ்சாங்க பாத்தீங்களா, அந்த வழக்குனா ஒரு நிரந்தரமாகி கணவனுடைய ஒற்றுமையா சேர்ந்து வாழக்கூடிய தகுதியை கண்டிப்பா கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களும் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் துளாராசிக்கு கண்டிப்பா இருக்குது. குழந்தை பாக்கியம் தடை இல்லை, தடை இல்லாம நல்லா அனுகூலமா கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு பாருங்க துளாராசி என்பவர்களுக்கு. இப்போ குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும். காதல் திருமணம் சக்சஸ் ஆகும். அவருடைய பார்வை உங்க ராசியை பாக்குறதுனால நண்பர்கள் பழக்க வழக்கம் மூலமாக நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் மூலமாக நிறைய அனுகூலங்கள் இருக்கும். உங்க ஃப்ரெண்டு கிட்ட நிறைய ஒரு தடைகளுக்கு ஒரு பிரச்சனை பார்த்திருப்பீங்க, ஒரு ஜாமீன் போட்டு பிரச்சனை பார்த்திருப்பீங்க, இதெல்லாம் இருக்காது. கடன் சுமையை கொஞ்சம் குறைப்பீங்க. இப்ப எவ்வளவு கடன் சுமை வந்துச்சு உங்களுக்கு, அந்த கடன் சுமைனா குறைஞ்சு நல்லா அனுகூலமா இருக்க வாய்ப்பு இருக்கு. வேலை தொழில் மாற்றம் நிறைய பேருக்கு வரும். வேலையை மாத்துறது, இடம் விட்டு இடம் போறது, வெளியூர் போறது, இது மாதிரி நிறைய ஒரு மாற்றத்தை கண்டிப்பா பண்ண போறாங்க. யாரு துளாராசிக்கார கண்டிப்பா ஒரு வேலை மாற்றம், ஒரு ப்ரொமோஷனா ஒரு வேலை வரப்போகுது துளாராசிக்கு. யாரெல்லாம் ஒரே கம்பெனில இருக்க என்ன ப்ரொமோஷனே இல்லைன்னு சொல்லி வெயிட் பண்றாங்களோ அவங்களுக்குலாம் கண்டிப்பா ப்ரொமோஷன் இந்த காலகட்டம் கிடைக்க போகுது. நான் சொல்றது வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் உண்டு, நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிரும்.
வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கொடுத்துருவார். அது வேலை உத்தியோகம் எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டார். நிறைய பேருக்கு வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்க, வேற கண்ட்ரியை மாத்தணும், இல்லை வேற கம்பெனிக்கு மாறணும்னா கண்டிப்பா மாத்தலாம், உங்களுக்கு அனுகூலமா வரும். நிரந்தரமான வேலை கண்டிப்பா கிடைச்சிரும். தொழில் சார்ந்த விஷயம், சொந்த தொழில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு வந்துடும். தொழில எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டாரு. தொழில் ஸ்தானம் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குது. எந்த ஒரு தடையும் கொடுக்காம நல்ல ஒரு அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு வெளியூர் பயணம் நிறைய மேற்கொள்ளலாம். நிறைய பேர் வெளிநாடு வெளியூர் பயணம் மேற்கொள்ளலாம். அதே மாதிரி பாருங்க, வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது நிறைய யோகம் உங்களுக்கு வருது பாருங்க. இந்த குரு பகவான் பயிற்சி ஆகுறாரு, உங்களுக்கு வீடு கட்டுற யோகம் வருது. ஏன் வருதுன்னா குரு எட்டாம் பாவத்துக்கு போயிறாருங்க. ஒரு சுப செலவு பண்ண போறீங்க. அப்ப வீடோ இடமோ பூமியோ மே மாசத்துக்கு அப்புறம் ஒரு செலவு சார்ந்த விஷயம் உங்களுக்கு வரப்போகுது. ஒண்ணு வேலை ஊற்றிய மாத்தம் மாற்றம் வரும், இல்ல வீடு இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் ஒரு கடை வாங்கியாச்சு வீடு வாங்குற யோகம் உங்களுக்கு வரும். இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. பொதுமக்கிட்ட ஒரு நல்ல பேர்கள் உங்களுக்கு கிடைக்கும், அந்தஸ்து கௌரவம் எல்லாமே தேடி வரும். அதே மாதிரி பாருங்க, அரசியல் ஃபீல்டுலாம் சூப்பரா இருக்கும். அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட ஃபீல்டா நல்லா அனுகூலத்தை கொடுக்க போறாரு. லாட்ரி யோகம் நிறைய பேர் ஜாதகம் பார்த்துட்டு கேட்க, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகம் பார்த்து கண்டிப்பா முயற்சி பண்ணு, கண்டிப்பா அந்த யோகத்தை அமைச்சு கொடுத்துருவார். லாட்ரி யோகம் சம்பந்தப்பட்ட விஷயம். பெண்களுக்கு கமிஷன் வேலை, பெண்களுக்கு எந்த வேலை பார்த்தாலும் நல்லா அனுகூலமா இருக்கும். மெயினா share marketing business, real estate business, computer, எழுத்து கணிதம், இது எல்லாம் இது சம்பந்தப்பட்ட வேலை எல்லாமே பாருங்க நல்ல ஒரு யோகத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. யாருக்கு? துளாராசி என்பவர்களுக்கு நல்ல டைமா இருக்கு. நல்ல பெண்களுக்கு பாருங்க நல்லா சாதிக்கக்கூடிய நேரமா அமைச்சு கொடுக்குறாரு. அது மாதிரி மிகப்பெரிய பெருங்கொண்ட பணம்னா கண்டிப்பா லாட்ரி யோகம் கண்டிப்பா துளாராசி என்பவர்களுக்கு வரும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. பெருங்கொண்ட பணம் கண்டிப்பா உண்டு. மருத்துவ செலவுன்னு இருக்காதுங்க. பெருசா உங்களுக்கு செலவு வந்துச்சு, அந்த செலவுலாம் இனிமே இருக்காது. எதிரி இருக்காது, கடன் இருக்காது. இந்த பிரச்சனை எல்லாமே இந்த மாசத்துல கண்டிப்பா முடிச்சு கொடுத்துருவீங்க. நல்ல ஒரு அனுகூலமா வரக்கூடிய நேரகாலமா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை போவோம். அதுல முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் பாருங்க. இதுலயுமே பாருங்க வேகமான குணம் இருக்கும், ஒரு தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எந்த வேலை கொடுத்தாலும் அதை ஃபாஸ்டா பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இவங்களுக்கு வேலை உத்தியோகத்துல முன்னாடி எல்லாமே விரயமாயிட்டு இருந்துச்சு பாருங்க. நிரந்தரமா வேலை உத்தியோகம் இந்த சுக்கிர பேசில கண்டிப்பா கிடைக்கும். கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம் ஜாமீன் போறது இதுல கொஞ்சம் தவிர்த்துருக்கு. இந்த மாசம் மே மாசம் நான் சொல்றது அந்த டேட்டு கூட கொஞ்சம் கவனமாக பயணிப்பது நல்லது. மற்றபடி பார்த்தா வெளிநாடு வெளியூர் பயணங்கள் நல்லாவே அனுகூலத்தை கொடுத்துருவார். வேலை உத்தியோகம் இடமாற்றத்தை கொடுத்துருவார், தொழில் மாற்றத்தை கொடுத்துருவார். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வருது. சரிங்களா? படிப்பு கல்வி நல்லபடியா இருக்கும். படிப்பு கல்வி நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவாரு. இடம் வாங்குறது, பூமி வாங்குற யோகம் எல்லாத்துக்கும் கண்டிப்பா கடன் வரும். கடன் வாங்கியாச்சு இடம் பூமி சார்ந்த விஷயம் பண்ணிக்கலாம், வீடு இடம் மாற்றம் மாத்திக்கலாம், இது எல்லாமே பண்ணிக்கலாம். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, தைரியம் எழுதுங்க. அரசாங்க எக்ஸாமுக்கு தைரியமா நிறைய பேர் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அரசு மூலம் நிறைய ஒரு மதிப்பு மரியாதை வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. பொதுமக்கள் ஒரு நல்ல பேர் கிடைக்கிற காலகட்டம் கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. சித்திரத்துல பிறந்து ஒரு பொன்னான ஒரு நேரமாக. அடுத்து சுவாதீனத்துல பிறந்தவங்க, எவ்வளவு வந்தாலும் சரி, நிறைய எதிரி பகை போட்டி போராட்டம் கலகமா பாத்தீங்க. இனிமே அந்த கலகம்லாம் இருக்காது. நிம்மதியான ஒரு வாழ்க்கையை பார்க்க போறீங்க. நிரந்தரமான ஒரு அனுகூலம், ஒரு சிறு பயணத்தை மேற்கொள்ள போறீங்க. வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. வெளிநாடு போக போறீங்க, வெளியூர் போறீங்க, அரசாங்கம் மூலமா உங்களுக்கு அனுகூலம் கிடைக்க போகுது. இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வருது பாருங்க. கணவன் ஒற்றுமை, பொதுமக்கள் ஒரு நல்ல பேர், இது எல்லாமே இந்த துளாராசிக்காரங்க கண்டிப்பா சுவாதீனத்துல பிறந்தவங்க கண்டிப்பா நல்ல அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நண்பர்கள் பழக்க வழக்கம் மூலமாக, ஃப்ரெண்ட்ஷிப் மூலமாக நல்ல அனுகூலமா இருக்கு. ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ், மெயினா கெமிக்கல் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, இது எல்லாமே நல்ல யோகத்தை கொடுக்குறாரு. எந்த ஒரு முயற்சியும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வருது. அடுத்து விஷாகனத்துல பிறந்தவங்க, விஷாகத்துல பிறந்தவங்க இனிமே எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிடும். ஒரு இடத்தை மாத்த போறீங்க. விசாகத்துல பிறந்தவங்க ஒரு இடமாற்றம் வரப்போகுது. வேலை.